நம்ம சமுதாய தலைவரை வாங்க, ஐயம்பாளையத்திலிருந்து வரீங்களா, அண்ணா நகர்ல இருந்து வரீங்களா, கோயில் திருவிழா கொண்டாட போறீங்களா, நல்லா கொண்டாடுங்க, வெரி குட், சிறப்பா கொண்டாடுங்கன்னு சொல்லி நம்ம ஊர் தலைவரை கூப்பிட்டு நாற்காலியில அமர வச்சு எந்த போலீஸ்காரனாவது மரியாதை கொடுத்திருக்கிறானா? ஒருத்தனும் கொடுக்க மாட்டான். ஏன்? நீ மரியாதை இழந்து வாழுகிற கூட்டமாக இருக்கிறாய். டேய், போலீஸ் ஸ்டேஷன் ஏன் ஸ்டேஷன்ரா, நான் கொடுக்கிற வரி பணத்துல தான்டா நீ சம்பளம் வாங்குற, நான் வந்தா நாற்காலியில உட்கார்ந்தாண்டா பேசுவேன்னு நீ நெஞ்ச நிமித்தி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து பேசு, உட்கார்ந்து பேசு. அந்த போலீஸ்காரன் சேரை விட்டு எந்திரான்னு சொல்லட்டும். நமக்கு தான் உனக்கு தான் ரோசமே இல்லையே. ஐயம்பாளையத்துல ஒரு பஞ்சாயத்து போர்டு இருக்கு, நம்மால் தான் ஒருத்தர் கவுன்சிலரா இருக்கிறாரு. அவர் இன்னும் போய் பிரசிடண்டோட சமமா உட்கார்ந்து சேர் போட்டுல சேர்ல உட்கார்ந்து, நீங்க பிரசிடண்டா, நான் கவுன்சிலர் இருக்கேன், நான் தாங்க வார்டு மெம்பர், எங்க வார்டுல கக்கஸ் இல்ல, எங்க வார்டுல ரோடு இல்ல, தண்ணி இல்ல, குடுங்கன்னு நம்மளால பேச முடியுதா? முடியலையே. பஞ்சாயத்து போர்டு அலுவலகத்திலே சரிசமமாக நம்மால் அமர முடியவில்லை. காவல் நிலையங்களிலே நம்மால் சரிசமமாக அமர முடியவில்லை. பள்ளிக்கூடத்துல சாதி வேண்டாம் சமம் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, கேளுங்க. ஐயம்பாளையம் காலனிக்கார பிள்ளைகளா, ஏன் மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ எல்லாம் எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர்ற என்று சாதி பார்த்து இந்த தெருக்கார பிள்ளைகள் என்றாலே கல்வியை மறைமுகமாக மறுக்கக்கூடிய சாதி வெறி பள்ளிக்கூடத்துல இருக்கு. எங்க சாதி இல்லை, எங்க உனக்கு பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு சின்ன பையன் நம்மள வாடா போடான்னு கூப்பிடுறான், கேட்க நமக்கு துப்பு இல்லை. நம்ம வீட்டுல இலவுக்கு வர மாட்டேங்கிறான், கல்யாணத்துக்கு வர மாட்டேங்கிறான், நம்மள சமமா அங்கீகரிக்க மறுக்கிறான். ஆனா அவனைத்தான் நம்ம தலைவனா திரும்ப திரும்ப கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். நாம் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, நாம் யாருக்கும் அடிமைகள் அல்ல. அவனுக்கு இருக்கிற ரெண்டு கை தானே நமக்கு இருக்கு, அவனுக்கு இருக்கிற ரெண்டு கால் தானே நமக்கு இருக்கு. அவனுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கால் இருக்கா? நாலு கால் இருக்கா? நாலு கை இருக்கா? இல்லையே. அவனும் தானே வேட்டி கட்டுறான், நம்மளும் தானே வேட்டி கட்டுறோம். அவனும் தானே சேலை கட்டுறான், நம்மளும் தானே சேலை கட்டுறோம். மானம் என்பது, மரியாதை என்பது, சூடு என்பது, சொர்ணம் என்பது எல்லா சாதிக்காரனுக்கும் ஒண்ணுதானே. அதை ஏன் நீ இழக்கிற? சரி, நீ தான் இருக்கிற, உன் பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறிய, பிள்ளைய பெற, ஏன் பெற?
நீ பெறுகிற குழந்தைகளுக்கு நீ சொத்து சேர்க்க வேண்டாம், நீ பணம் காசெல்லாம் சம்பாதிச்சு வைக்க வேண்டாம், வீடு வாசல் எல்லாம் வாங்கி தர வேண்டாம், காடுகரையெல்லாம் வாங்கி தர வேண்டாம். உனக்கு பிறக்கிற பிள்ளைகள் சுயமரியாதையோடு வாழுகிற அந்த அரசியலையாவது உன் பிள்ளைகளுக்கு நீ ஊட்ட வேணாமா? நான் இருக்கிறேன், என் பிள்ளை இன்னொரு சாதிக்காரனுக்கு அடிமையா இருக்கு அப்படின்னு நான் அனுமதிச்சா நான் ஏன் கல்யாணம் முடிக்கணும்? நான் ஏன் பிள்ளைய பெறணும்? இன்னொரு அடிமையை நான் ஏன் உருவாக்கணும்? எனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த சமூகத்தில் பிறந்த அடுத்த தலைமுறைகளுக்கு சொத்து இருக்கிறதோ சுகம் இல்லையோ, காடுகளை இருக்கிறதோ இல்லையோ, பணம் காசு இருக்கிறதோ இல்லையோ, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்கிற சுயமரியாதை சிந்தனையை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அது மாதிரியான ஒரு அரசியலை பேசுவதற்கு இங்கே யாருமே கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிறோம், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிறோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு கடையில ஐநூறு ஆடு இருக்கு. ஐநூறு ஆடு இருக்கிற கடையில ஒரு ஆட்டு மேய்க்கிறவன் வருத்தான், ஒரே ஒரு குச்சியை தான் வச்சிருக்கிறான். ஐநூறு ஆட்டை விரட்டுறான், ஐநூறு ஆடு ஓடுது. ஏன்? ஆடுகளுக்கு எதிர்க்க வேண்டும் என்கின்ற சிந்தனை கிடையாது. ஐநூறு ஆடுகளை ஒரு மேய்ப்பான் அடக்கி விடுகிறான். அப்படித்தான் ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகளை கொண்ட ஐயம்பாளையத்திலே நாம் செம்பரி ஆடுகளாக இருக்கிறோம். எனவேதான் மேல் சாதிக்காரனுக்கு நாம் அடிமையாக கட்டுப்பட்டு கிடக்கிறோம். எனவேதான் நாம் செம்பரி ஆடுகளாக இருக்கக்கூடாது, சீரும் புலிகளாக மாற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன் எதற்கு என்கின்ற கேள்வி கேட்க வேண்டும். உனக்கு நான் அடிமை இல்லை என்பதை உரைக்க சொல்ல வேண்டும். எவனும் மேல் சாதி கிடையாது, எவனும் கீழ் சாதி கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம், நீயும் நானும் ஒண்ணு என்கிற உணர்வுகளை இந்த தலைமுறையில விதைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தோழர்களே, பார்க்கணும். ஐயம்பாளையத்தில் நூத்தி ஐம்பது இளைஞர்கள் இருக்கிறாங்க, நூத்தி ஐம்பது பெண்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் வயசுல இளைஞர்கள், இளைஞிகள், நூத்தி ஐம்பது இளைஞர்கள் இருக்கிறார்கள், நூத்தி ஐம்பது இளைஞிகள் இருக்கிறார்கள். இப்படி அடர்த்தியாக இருக்கிற நம்முடைய தெருவிலே நாம் ஒதுங்குவதற்கு ஒரு கழிப்பறை வசதி இருக்கிறதா? குடிப்பதற்கு குடிநீர் ஒழுங்காக வருகிறதா? யோசிச்சு பாருங்க. கழிப்பறை கிடையாது. எங்க அக்கா, எங்க தங்கச்சி, எங்க சின்னம்மா, எங்க பெரியம்மா ஒதுங்குறதுக்கு கக்குஸ் இல்ல.
கக்ஷில பாரு சொல்றா.
கழிப்பறை இல்லாத ஒரு தெருவிலே நாம் வசிக்கிறோமே, கழிப்பறை தர வேண்டியது அரசாங்கத்தின் கடமை இல்லையா?
கழிப்பறை கக்குசு நம்ம ஈஸியா சொல்லிடுவோம். காலையில் அந்த காலை கடனை ஒதுங்குவதற்காக நாம் எவ்வளவு கூனி குறுகி போய் நிற்போம். எங்க அக்கா தங்கச்சி எவ்வளவு சிரமப்படுவாங்க, கூனி குறுகி நிற்பாங்க. அப்படி நம் வீட்டு பெண்கள் கூனி குறுகி ஒரு கழிப்பறை கூட சுதந்திரமாக போக முடியாத நிலை இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிலையை மாற்றுவது இங்க இருக்கிற இளைஞர்களின் கடமை இல்லையா? இதை திமுக செய்யறானா? அதிமுக செய்யறானா? பிஜேபி செய்யறானா? காங்கிரஸ் கட்சி செய்யறானா? என்னுடைய பிரச்சனைகளை பேசவில்லை என்று சொன்னால் நீ யாராக கூட இரு, என்னுடைய தெருவிலே என் பிரச்சனையை பேசாமல் என்னிடத்துல ஓட்டு கேட்டு வராத. ஏடா எங்களுக்கு பிரச்சனைனா வர மாட்டீங்க, ஓட்டுனா வருவீங்களா? அப்ப மட்டும் எல்லா சாதியும் ஒண்ணு சொல்றான். கொஞ்சம் பேர் நீ வேற நான் வேற, நீ வேற நான் வேறன்னு சொன்ன பிறகு என் தெருவுல எதுக்கு ஓட்டு கேட்டு வர? நீ ஏன் ஓட்டு கேட்டு வர்ற? நீ பெரிய இவரா கூட இரு, நான் ரொம்ப கீழானவனா கூட இருந்துட்டு போறேன். அந்த ரோசா ஓட்டு கேட்டு வரும்போது இருக்கணும். நீ நானும் ஒண்ணுன்னு சொன்னா தான் என் தெருவுல ஓட்டு கேட்டு வரணும், இல்ல ஓட்டு கேட்டு வரக்கூடாது. அவனுக்கு அது தெரியாது, ஓட்டுக்காக எதையும் செய்வான். ஆனா நாம தான் உணர்த்தணும், நீ நானும் ஒண்ணும் சொல்லலையா, நீ இந்த தெருவுக்குள்ள வராத, நான் உனக்கு ஓட்டு போட மாட்டேன் என்கிற அரசியல் புரிதலை நாம் உணர்த்தியாக வேண்டும். அடுத்த தலைமுறை ஒரு சுதந்திர தலைமுறையாக, ஒரு சுயமரியாதை உணர்வுள்ள தலைமுறையாக, என்னுடைய அண்ணனும் தம்பிகளும் என்னுடைய அக்காலும் தங்கைகளும் நல்ல கல்வியை பெற வேண்டும், அரசு அதிகாரத்தை அமர வேண்டும். அவர்கள் ஒரு காவலர்களாக, ஒரு வழக்கறிஞர்களாக, ஒரு பொறியாளர்களாக, ஒரு மருத்துவர்களாக அடுத்த தலைமுறை மாறியாக வேண்டும். எத்தனை ஆண்டு காலம் தெருவை கூட்டுகிற சாதி என்கின்ற அடைப்பெயரோடு நாம் இருக்க போகிறோம்? எத்தனை ஆண்டு காலம் இவர்களா, இவர்கள் கீழானவர்கள், இழிவானவர்கள், கேவலமானவர்கள் என்கிற முத்திரையை நாம் தாங்கிக் கொண்டே இருக்க முடியும்? எனவே இந்த முத்திரையை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும். அந்த கல்விக்கேற்ற அரசு அதிகார பதவியிலே அமர வேண்டும். அந்த அதிக அரசு அதிகார பதவியிலே அமர்ந்து பொருளாதாரத்திலே நம்முடைய பிள்ளைகள் மேலே வர வேண்டும். கல்வி, பொருளாதாரம், அரசியல் உள்ளிட்ட அனைத்திலும் நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நாம் முன்னேறுவதற்காக பேசுவதற்கு ஒரு தலைவன் தேவைப்படுகிறான், ஒரு கட்சி தேவைப்படுகிறது. இந்த நாட்டிலே சுதந்திரத்திற்காக போராடி எத்தனையோ கட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் இங்க இருக்கிற பட்டியல் சாதிக்காரனுடைய இந்த சாதி கொடுமைகளுக்கு எதிராக போராட ஒரு கட்சி கிடையாது. நாட்டை நிமிர்த்த போகிறோம், நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகிறோம், நாட்டை பாதுகாக்க போகிறோம் என்று சொல்லுகிற எந்த கட்சிக்காரனும் பட்டியல் சாதிக்காரனை காப்பாற்ற போறேன், பட்டியல் சாதிக்காரன் பாவம் அவன் அடிமையாக இருக்கிறான் என்று நமக்காக பேச எந்த கட்சியும் கிடையாது. நாட்டை திருத்த வேண்டும் என்று சொல்லுபவன் நம்மிலே வர மறுக்கிறான். நாட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லுபவன் நம்மிடத்திலே வர மறுக்கிறான். எழுபது ஆண்டு கால சுதந்திர நாட்டில் கக்கூஸ் கூட கட்ட முடியாத கேவலமான நிலையிலே நம்முடைய சமூகம் இருக்கிறது. கல்வி கூடங்களிலே நிரப்ப முடியாத அவல நிலை நம்முடைய சமூகத்திலே இருக்கிறது. இத்தனை கொடுமைகளை பார்த்து கொண்டு இருக்கிற இளைஞர்களே, இந்த கொடுமைகளுக்கு முடிவு கட்ட நாம் அமைப்பாக திரள வேண்டாமா? இந்த கொடுமைகளை மாற்ற நாம் ஓர் அணியை திரள வேண்டாமா? ஒரு கை தட்டினால் ஓசை வராது, பத்து கைகள் தட்டினால் தான் ஓசை வரும் என்று சொல்லுகிறார்களே. இன்றைக்கு நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிற அடக்குமுறைக்கு எதிராக, சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக நம்மளை அடிக்கிறான். அடிச்சா நம்ம நம்மளை அடிச்சவன் மேல பிசிஆர் போடுறான். பிசிஆர் எடுன்னு ஆயிரம் பேர் திரள்றான். அடி வாங்கி ரத்தம் சிந்தின நாம பத்து பேர் கூட திரள முடியல. அடி வாங்கின நம்ம ஆயிரம் பேர் திரள முடியல, அடிச்சவன் ஆயிரம் பேர் திரள்றான். இதெல்லாம் உனக்கு அவமானமா தெரியலையா? அசிங்கமாக தெரியலையா? நாமும் ஆயிரம் ஆயிரமாக கூட வேண்டும். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரு இயக்கமாக, ஒரு அமைப்பாக, ஒரு அரசியல் இயக்கமாக நாம் மாற வேண்டும். அப்படி மாறுகிற போதுதான், நாம் அமைப்பாக திரளுகிற போதுதான், ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கிற போதுதான் நம்முடைய உரிமைகளை நாம் வென்றாக முடியும். சுதந்திர